அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் இருபத்தி ஆறாவது பதிவு, பாடலும் இருபத்தி ஆறு. இப்ப இந்த பாடல்ல ஒவ்வொரு கிரகத்துக்கும் சமமான கிரகம் எது எது அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். போற்றிய செங்கதிர்தனுக்கு சமன் புந்தி ஒருவன், புனித மதிக்கு இணை செவ்வாய் குரு சனி சுக்கிரனே, ஏற்ற செவ்வாய்க்கு இணை சனி சுக்கிரர் இருவர் தாமே, இனிய புதற்கு சமனாம் சனி செவ்வாய் அரசன், நாற்றிசை என் அரசனுக்கே சமன் சௌரி ஒருவன், நலந்திகழ் சுக்கிரருக்கு இணை பொன் நவில் செவ்வாய் இருவர், தோற்றியிடும் சனிதனக்கே சமணதாகவுமே துய்ய வியாழந்தனையே சொல்வர் மிகத்தாமே அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாட்டை. அப்போ போற்றிய செங்கதிர்தனுக்கு அப்படின்னு சொன்னா இவ்வுலகத்தில் உள்ள சகல ஜீவராசிகளும் ஜீவன், அதாவது உடல் கொண்டு உயிர் ஜனிப்பதற்கு பிரதான காரணமாக இருக்கக்கூடிய கதிர், கதிரவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான். போற்றிய செங்கதிர்தனுக்கு சமன் புந்தி ஒருவன், சமமான கிரகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது புந்தி என்று சொல்லக்கூடிய புத பகவானை மட்டும்தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறது அலங்காரம். புனித மதிக்கு உடல் கொண்டு ஜனித்திருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும் எண்ணம், மனம், சொல், செயலாக உலா வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய புனிதத்தன்மை வாய்ந்த மதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுக்கு இணையான கிரகங்கள் எது எதுன்னு சொல்றாங்க அந்த முதலடியில இரண்டாவது வரியில. செவ்வாய், குரு, சனி, சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் சந்திரனுக்கு சமமான கிரகங்கள் அப்படின்னு அலங்காரம் சொல்லுவோம். அடுத்து இரண்டாவது அடிக்கு வரும்போது ஏற்ற செவ்வாய்க்கு இணை சனி சுக்கிரன் இருவர், அதாவது செவ்வாய் என்கிற அந்த செவ்வாய் பகவானுக்கு இணையான கிரகங்கள் என்று சொல்லுகிற பொழுது சனி சுக்கிரன் ஆகிய அந்த இரண்டு கிரகங்கள் அப்படின்னு அந்த வரியில சொல்லும். இனிய புதற்கு, அதாவது இனிமையான புத பகவானுக்கு சமமான கிரகமாக சனி செவ்வாய் அரசன், அதாவது அரசன் என்று சொன்னால் குரு பகவானை குறிக்கும். சனி செவ்வாய் குரு ஆகிய இந்த மூன்று கிரகங்களும் புத பகவானுக்கு இணையான கிரகம், அதாவது சமமான கிரகங்கள் அப்படின்னு இந்த ஜாதக அலங்காரம் வர்ணிக்குது. அடுத்து மூணாவது அடியில் என்ன சொல்லுது? நாற்றிசை என் அரசன், நாலா பக்கமும் இந்த பூ உலகத்துல மட்டுமல்ல இந்த பிரபஞ்சத்துல நாலா பக்கமும் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளும் எண்ணத்தக்க கிரகம் அப்படின்னு வர்ணிக்குது. அரசன் அப்படின்னு சொன்னா குரு பகவானை குறிக்கும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் குரு பகவான் கெட்டு இருந்தால் அந்த ஜாதகத்தினுடைய மொத்த அமைப்பிலேயும் பாதகங்கள் இருக்கும்.
அதை இந்த வார்த்தையில நாம புரிஞ்சுக்கணும். நாற்றிசை என் அரசன், நாலா பக்கமும் சிந்திக்கக்கூடிய உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவானுக்கு இணையான கிரகம், அதாவது சமமான கிரகம் அப்படிங்கிறத தொடர்றாங்க. சமன் சௌரி ஒருவன். சௌரின்னு சொன்னா அது சனி பகவானை குறிக்கும். அந்த குரு பகவானுக்கு சமமான கிரகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது சனி பகவானை மட்டும்தான் சொல்ல முடியும் அப்படிங்குது. அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த வரியில நலம் திகழ் சுக்கிரருக்கு அடைமொழியை பாருங்க. நலம் திகழ், ஒரு ஜாதகன் செல்வ செழிப்போட ஆடம்பரமான வாழ்க்கை வசதி வாழணும், நினைச்சதெல்லாம் கிடைக்கணும், எப்போதும் சந்தோஷம் மகிழ்ச்சியோட இருக்கணும்னு சொன்னா அவனுடைய ஜாதகத்துல சுக்கிர பகவானை நல்லா கவனிக்கணும். சுக்கிர பகவான் வலுவோட இருந்தால்தான் ஆட்சி உச்சம் பெற்று நல்ல சுப கிரகங்களோட நட்பு கிரகங்களோட சேர்ந்து, அல்லது அட்லீஸ்ட் குறைஞ்சது சம கிரகங்களோட சேர்ந்து இருந்தால்தான் அந்த சுக்கிர பகவான் அந்த ஜாதகனுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை கவலை இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அந்த ஜாதகனுக்கு காலாகாலத்துல அந்தந்த பருவத்துல கிடைக்குங்கிறத இந்த ஒரு வார்த்தையில சுட்டி காட்டுறாங்க. நலந்திகள் சுக்கிரருக்கு, சுக்கிர பகவானுக்கு இணையான கிரகம் பொன் நவில் செவ்வாய் இருவர். பொன் அப்படின்னு சொன்னா குரு பகவானை குறிக்கும். அந்த குரு பகவானும் செவ்வாய் கிரகமும், ஆக இந்த இரண்டு கிரகங்களும் தான் அந்த சுக்கிர பகவானுக்கு சமமான கிரகங்கள் அப்படிங்கிறத இந்த ஜாதக அலங்காரம் இங்க நமக்கு வலியுறுத்தி கூறுது. அடுத்து இறுதியா சொல்லும் போது தோற்றியிடும் சனி தனக்கு. சனியை சொல்லும் போது தோற்றி இடும், ஜனித்திருக்கிற சகல ஜீவராசிகளும் அதனதன் பூர்வ ஜென்ம கர்மா வினைப்படி எந்தெந்த பலாபலங்களை அனுபவிக்க வேண்டுமோ அந்தந்த பலாபலங்களை அனுபவிக்க கண்காணிக்கிற கிரகம் சனி பகவான். அதை கண்காணிப்பதற்காகவே தோன்றி இருக்கக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட வல்லமை படைத்த சனி பகவானுக்கு இணையான கிரகங்கள் இந்த பூ உலகத்தில் இந்த கலியுகத்தில் சமணதாகவுமே, சமன் அது ஆகவுமே, சமணதாகவுமே சனி பகவானுக்கு சமமான கிரகமாக ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுக்கும்போது இறுதி வரியில துய்ய வியாழந்தனையே, துய்ய வியாழன், தூய்மை, நேர்மை, ஆளுமை, ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய வல்லமை, இதுக்கெல்லாம் பேர் போன கிரகம் வியாழன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சொல்வர் மிகத்தானே. ஆக அந்த சனி பகவானுக்கு இணையான கிரகமாக சோதிட கர்த்தாக்கள், சோதிட சாஸ்திரங்களை நமக்கு அளித்தவர் ஞான வள்ளல்கள் குரு பகவானை சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு இந்த பாடல்ல ஜாதக அலங்காரம் நிறைவு செய்திருக்கிறது என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.